ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சிறப்பு வாய்ந்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் 12ஆம் நாளிலே ஜும்ஆவினுடைய தினத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே பாவத்தில் மூழ்கிக் கொண்டிருந்த மக்களை நன்னெறிப்படுத்துவதற்காகவும் அவர்களை நன்னெறியாளர்களாகவும் இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாகவும் ஆக்குவதற்காக தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே பிறந்து இன்றோடு 1500 வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா குர்ஆனில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளை பல்வேறு விதங்களில் எடுத்து கூறுகின்றார். அவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று ஒரு இடத்திலும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு எப்படி நடந்து கொள்வார்கள், அவர்களின் சுபாவம், மக்களிடத்திலே கடுகடுத்தவர்களாக இருக்க மாட்டார்கள், அன்போடு நடந்து கொள்வார்கள் என்று இன்னொரு இடத்திலும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயரிலே ஒரு சூறாவையே அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கின்றான். இப்படி குர்ஆன் நெடுகிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்புகளை அல்லாஹு தஆலா எடுத்து கூறுகின்றான். அதிலே குறிப்பாக அல்லாஹு தஆலா உலக மக்களை பார்த்து கூறுவது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுடைய ரசூலின் வாழ்க்கையிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. நீங்கள் ஒருவரை ரோல் மாடலாக எடுக்க வேண்டுமானால் உங்களுடைய ரசூலை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யார் யாரையோ ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க. ஒரு சினிமாவில் ஒரு ஆக்டர் நடிச்சுட்டு அவனை ரோல் மாடல், அவனை தலைவான்றது, அவனுக்கு போஸ்ட் ஓட்டுறது, அவனுக்கு மாநாடு நடத்துறது, ஒன்றுக்குமே உதவாத உதவா கரைகளை தங்களுடைய ரோல் மாடல்களாக ஆக்கிக் கொள்கின்றார்கள். இறைவன் சொல்கின்றான், உங்களுடைய ரோல் மாடலாக ஒரே தலைவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் இருக்க முடியும். அவர்களின் வாழ்வில் எந்த கோணங்களை நீங்கள் அலசினாலும் உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். ஒரு நிலை கண்ணாடியைப் போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை. அந்த கண்ணாடியிலே பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன தவறு செய்து கொண்டிருக்கின்றோம், என்னென்ன நன்மைகளை செய்கின்றோம் என்பதை தெளிவாக காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை என்பது இருளிலே தத்தளிக்கக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை அளிப்பதைப் போல. ஒரு கும் இருட்டிலே ஒருவன் நடந்து செல்கின்றான், அவன் எவ்வளவு பயத்தோடு செல்வான். பள்ளம் இருக்குமா, வழியில பாம்பு இருக்குமா, திருடன் இருப்பானா, கொள்ளையர்கள் இருப்பார்களா என்ற அச்சத்துடனே செல்வான். அப்படி அச்சத்துடனே செல்லக்கூடியவனுக்கு ஒரு முழு நிலவை போல, ஒரு சூரியனை போல ஒளி கிடைத்தால், ஒரு பகலை போல, ஒரு சுபுகு சாதிகை போல ஒளி கிடைத்தால் எப்படி கிடைக்கும்? அப்படிப்பட்ட ஒளியை போன்றவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தனி மனித வாழ்வு தொடங்கி குடும்ப வாழ்க்கையிலும் சமூகத்திலே சக மனிதர்களோடு எப்படி பழக வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற எல்லா செய்திகளும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை ஒரு மனிதன் என்னென்ன செய்ய வேண்டும்? காலையில் எழுந்ததிலிருந்தே விழுத்ததிலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு ஒன்றி விடுகின்றார்கள். விழித்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனோடு நம்மை நெருக்கமாக்குவதற்காக தூங்கி எழுந்தது போதக்கூடிய துஆவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். மற்ற பிள்ளைங்களை கேட்டால் சொல்லுவாங்க, இந்த சின்ன குழந்தைங்களை கேட்டால் சொல்லுவாங்க, தூங்கி எழுந்ததும் என்ன ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். சாப்பிடும் பொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஓதக்கூடிய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். புத்தாடை உடுத்தும் பொழுது, வீட்டிற்குள் நுழையும் பொழுது, சக முஸ்லிம்களை சந்திக்கும் பொழுது, பள்ளிவாசலிலே நுழையும் போது, பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்லும் பொழுது, இப்படி ஒரு மனிதன் 24 மணி நேரமும் இறைவனின் தொடர்போடு இருப்பதற்குரிய எல்லா அம்சங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததோடு மட்டும் இல்லாமல் அதை வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை என்பது அட்சய பாத்திரத்தை போல, அல்ல அல்ல குறையவே குறையாது. ஜம்ஜம் நீர் எப்படி அல்ல அல்ல குறையாமல் வந்து கொண்டே இருக்கின்றதோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் இருந்து நாம் படிப்பினைகளை எடுத்துக்கொண்டே இருக்கலாம். சென்ற வாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பின் போது நடந்த நிகழ்வுகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை பருவத்தில் இருந்த போது நடந்த நிகழ்வுகளை நான் கூறினேன். இந்த வாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்திற்கு முன்னால் இளமை பருவத்திலே என்னென்ன காரியங்களை, என்னென்ன சேவைகளை ஆற்றியிருக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளமை பருவம் நமக்கு எப்படியெல்லாம் முன்மாதிரியாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சம்பவங்களையும் சரித்திர சான்றுகளையும் நாம் எத்தனையோ கேள்வி கேட்கின்றோம். பயான்களில் கேட்கிறோம், சின்ன வயசுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், பயானில் கேட்கிறோம், படிக்கிறோம், ஒரு தீனுடைய பேச்சு நடந்தால் அந்த பேச்சினை கேட்டு தெரிந்து கொள்கின்றோம். இப்படி எத்தனையோ சம்பவங்களை கேட்கின்றோம். அந்த சம்பவங்கள், சரித்திரங்கள் நம்முடைய உள்ளத்திலே ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்தியதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ கதை கேட்கிற மாதிரி கேட்டு கடந்து போயிடக்கூடாது. இது கதை அல்ல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்த தியாக வரலாறுகள் முழுமையாக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. யாரும் மறுக்க முடியாது. மற்ற மதங்களில் இருப்பதை போல கட்டுக்கதைகள் நிறைந்த மார்க்கமல்ல இஸ்லாம்.
மற்ற மதங்களை போன்று பொய்யான செய்திகளை துருத்தி இருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாம். கிறிஸ்துவ மார்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பைபிள் என்ற ஒரு வேதத்தை வைத்திருக்கின்றார்கள். அதில் எத்தனையோ கையாடல்களை அவர்கள் செய்துவிட்டார்கள். பைபிள் பாதுகாக்கப்படவில்லை. இறைவனால் இஞ்சில் என்ற பெயரிலே இறக்கி அருளப்பட்ட ஒரு வேதம் பைபிள். இன்னைக்கு அல்லாஹு தாலாவின் வரிகள் அந்த வேதத்தில் இருக்கின்றதா என்றால், அல்லாஹு தாலாவின் வரிகள் கொஞ்சம் இருக்கின்றது என்றால் மனிதனின் கையாடுகள் நிரம்பி இருக்கின்றது. ஆனால் நம்முடைய இஸ்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த வாக்கு குர்ஆனை அல்லாஹு தஆலா பாதுகாத்திருக்கின்றான். குர்ஆனை மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ ஹதீஸ்கள் இருக்கலாம், ஆனால் சஹீஹான ஹதீஸ்கள், மிக ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் என்று 6 கிதாபுகளை வரவேற்றிருக்கின்றார்கள். யாருக்காவது ஹதீஸ்களில் சந்தேகம் இருந்தால் இந்த 6 கிதாபுகளில் இருக்கின்றதா என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த 6 கிதாபில் இருந்தால் 100க்கு 100% நம்பலாம், இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாக்கு. குர்ஆன் மட்டும் பாதுகாக்கப்படவில்லை, குர்ஆனோடு சேர்ந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையும் அவர்களின் வார்த்தைகளும் அவர்களின் வாக்குகளும் இஸ்லாத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். கொடுத்துவிட்டு சொல்கின்றான், உங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே சிறந்த முன்மாதிரி இருக்கின்றது. ஒருவரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். சரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 20 வயது. அப்போ நபி இல்லை, இஸ்லாம் வரவில்லை, 20 வயது. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் 20 வயதிலே இருக்கும் பொழுது என்ன சேவைகளை, என்ன காரியங்களை செய்து கொண்டிருந்தோம் என்று மக்களுக்கு எடுத்துக் கூறுகின்றார்கள். தாருன் நதுவா என்ற ஒரு சமூக சேவை மையம், அந்த தாருன் நதுவாவை ஏற்படுத்தியதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார். ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது, உபகாரம் செய்வது, அவர்களுக்கு ஒத்தாசை செய்வது. ஐயாமுல் ஜாஹிலியாவிலே இருந்த அரபுகள் காட்டுமிராண்டித்தனமாக இருந்தாலும் கூட ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களை, காபாவுக்கு வரக்கூடியவர்களை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது, அவர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனாரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் தாருன் நதுவா.
ஒரு ட்ரஸ்ட் மாதிரி உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு ஒத்தாசை செய்வது, தன்னார்வல தொண்டு நிறுவனம் என்று சொல்வார்களே, அது போன்ற ஒரு அமைப்பு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாலிப பருவத்தில் மிக ஆர்வத்தோடு அந்த அமைப்பிலே தங்களை ஐக்கியமாக்கி கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 வயது இருக்கும் பொழுது மக்காவிலே உள்ள தலைவர்களுக்குள் ஒரு சண்டை ஏற்படுகின்றது. பொதுவாக மக்காவாசிகள் இஸ்லாம் வருவதற்கு முன்னாலே புனித மாதங்களில் தங்களுக்கிடையில் சண்டை சச்சரவுகள் செய்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹு தாலாவிற்கு விருப்பமான மாதங்கள், அந்த மாதத்திலே நாம் சண்டை சச்சரவில் ஈடுபட்டால் அல்லாஹ்வின் மிகப்பெரிய கோபத்திற்கு ஆளாகுவோம் என்பதை அவர்கள் அடிமனதிலே ஆழமாக பதிந்திருந்தது. அதையும் மீறி அவர்களுக்கிடையிலே ஒரு போர், ஒரு சண்டை ஏற்பட்டது. கோத்திரங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டார்கள். அந்த போருக்கே அவர்கள் ஹர்புல் ஃபுஜ்ஜார், பாவமான போர். காரணம், அந்த புனித மாதத்திலே நடந்ததால், புனித காபத்துல்லாஹிலே நடந்ததால் அந்த போருக்கே ஹர்புல் ஃபுஜ்ஜார் என்று பெயர் வைத்தார்கள். அந்த போர் நடந்து முடிகின்றது. நடந்து முடிந்ததற்கு பின்னால் ஜுபைத் என்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபர் வெளியூரிலிருந்து மக்காவுக்கு வியாபாரம் செய்வதற்காக வியாபார பொருட்களோடு வருகின்றார். ஆசிப்னு வாயில், மக்காவிலே உள்ள ஆசிப்னு வாயில், பின்னாளில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மிகப்பெரிய சஹாபியாக ஆகிவிட்டார். அந்த ஆசிப்னு வாயில் இடம் இந்த பொருட்களை கொடுத்து வியாபாரம் செய்கின்றார். பொருட்களை வாங்கிய ஆசிப்னு வாயில் அவருக்கு உரிய விலையை கொடுப்பதற்கு, அறவே அவருக்கு அதற்குரிய விலையை கொடுப்பதற்கு மறுத்து விடுகின்றார், ஏமாற்றி விடுகின்றார். பாதிக்கப்பட்ட இந்த ஜுபைத் என்ற அந்த நபர் அபூ கைஸ் என்ற மலை உச்சியிலே ஏறி நின்று விடுகின்றார். அதிகாலை நேரத்தில் மக்காவில் உள்ள தலைவர்கள் எல்லாம் காபத்துல்லாஹில் வென்று கூடக்கூடிய அந்த நேரத்திலே அபூ குபைசுடைய மலையின் மீது ஏறி நின்று அந்த நபர் சொல்கின்றார், நான் இந்த மக்கமா நகரத்திலே, புனித நகரத்திலே ஏமாற்றப்பட்டு விட்டேன். என்னுடைய பொருட்களை எல்லாம் வாங்கி உங்கள் ஊரை சார்ந்த ஒரு நபர் எங்களை ஏமாற்றி விட்டார். இந்த புனித நகரத்தில் கூட இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குமா என்று அவர் கூச்சலிடுகின்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஜதான் என்ற ஒரு நபருடைய வீட்டிலே ஒரு மீட்டிங், ஒரு ஆலோசனை கூட்டத்தை முடிவு செய்கின்றார்கள். முடிவு செய்து அங்கு மக்காவிலே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அழைக்கப்பட்டு சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன.
அந்த ஒப்பந்தத்திலே குறிப்பாக முதல் முதலாக எழுதக்கூடியது, நாம் புனித மாதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாதங்களில் இனிமேல் சண்டையிடக்கூடாது என்று உறுதியேற்க வேண்டும். இரண்டாவது, மக்காவிற்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும், எந்த கோத்திரத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த ஊரை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவருக்கு உறுதுணையாக நாம் நிற்க வேண்டும், அவருக்கு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு தீர்மானங்களை அவர்கள் ஏற்றுகின்றார்கள். அதற்கு ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று பெயர் வைக்கின்றார்கள். ஏன் ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று அந்த ஒப்பந்தத்திற்கு பெயர் வைத்தார்கள் என்றால், அந்த கூட்டத்திலே ஃபதுல் என்ற பெயருடைய 3 நபர்கள் கலந்து கொண்டார்கள். ஃபதுல் என்றால் சிறப்பு. சிறப்பான இந்த கூட்டத்திற்கு சிறப்பு என்ற பெயரிலே 3 பேர்கள் கலந்து கொண்டதால் அந்த ஒப்பந்தத்திற்கே ஹில்ஃபுல் ஃபுதூல் என்று பெயர் வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த கூட்டத்திலே நானும் இருந்தேன். அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் பொழுது அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். எனக்கு 20 வயது அப்பொழுது. யார் ஏமாற்றப்பட்டாரோ, வியாபார பொருட்களை வெளியூரிலிருந்து எடுத்து வந்த ஜுபைத் என்ற அந்த கோத்திரை சேர்ந்த அந்த நபருக்கு ஆசிப்னு வாயிலிடமிருந்து உரிய நஷ்ட ஈடை வாங்கி தரப்பட்டது. இதற்கு பிறகு யாருமே மக்காவில் அநீதம் இழைக்கப்படவில்லை. வெளியூரில் இருந்து வரக்கூடியவர்கள் யார் அநீதம் இழைக்கப்பட்டாலும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் தட்டி கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாட்களில் சொல்கின்றார்கள், லகத் ஷஹித்து ஃபி தாரி அப்துல்லாஹ் இப்னு ஜதஆன் ஹில்ஃபன். ஹில்ஃபுல் ஃபுதூல் ஏற்படக்கூடிய நேரத்திலே நான் அப்துல்லாஹ் இப்னு ஜதஆன் ரலியல்லாஹு அப்துல்லாஹ் இப்னு ஜதஆன் என்பவருடைய வீட்டிலே இருந்தேன். மா உஹிப்பு அன்னலி பிஹி ஹும்ர நஅம், எனக்கு சிவந்த ஒட்டகங்கள் கிடைப்பதை விட லவ் அதஆ பிஹி ஃபில் இஸ்லாம் லஅஜபத்து, இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே எந்த நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் என்னை அழைத்தாலும் இது போன்ற ஒரு ஒப்பந்தத்திற்கு, இது போன்ற ஒரு மனிதநேய செயல்பாடுகளுக்கு என்னை அழைத்தால் நான் அந்த கூட்டத்திலே சென்று கலந்து கொள்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிறு பிராயத்திலிருந்தே மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அநீதம் இழைக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை செய்தும் காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25 வயதாகிறது. 25 வயது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுகளை மேற்றக்கூடிய தொழிலிலே இருந்தார்கள். 25 வயதுக்கு மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழில் துறையிலே ஈடுபடுகின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக ஒரு கூட்டு வியாபாரமாக, பார்ட்னர்ஷிப்பாக சாம் இப்னு அபி சாம் மஹ்சூமி என்ற நபரோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டு வியாபாரம் செய்கின்றார்கள். மிகவும் நீதமாக நேர்மையாக வியாபாரம் செய்கின்றார்கள். மக்காவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் பரவுகின்றது. மிக நேர்மையான வியாபாரி, மிக நீதமான வியாபாரி, பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்ற ஒரு புகழ் பரவுகின்றது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, மக்காவிலே மிகப்பெரிய செல்வந்தர்களுள் ஒருவர். அவர்களுக்கு 40 வயது, கணவர் இல்லை, கணவர் இறந்து விட்டார். அவர்கள் தங்களுடைய வியாபார பொருட்களை யாரிடமாவது கொடுத்து அனுப்புவார்கள். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், வெளிநாடுகளில் அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேர்மையை கேள்விப்படக்கூடிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வியாபாரத்தில் கூட்டாக சேர்த்துக் கொள்கின்றார்கள். மைசரா என்ற தங்களுடைய அடிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஷாம் நகருக்கு, இப்போது இருக்கக்கூடிய சிரியா பலஸ்தீனத்திற்கு வியாபாரம் செய்வதற்காக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். எப்பொழுதும் கிடைப்பதை விட 2 மடங்கு லாபங்கள் அதிகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பாதித்து வருகின்றார்கள். வந்ததும் மைசரா என்ற அந்த அடிமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகளையும் நற்குணங்களையும் புகழ்ந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்கின்றார்கள், இவர்களைப் போல ஒரு நேர்மையான நபரை நான் கண்டதே இல்லை. அவ்வளவு நேர்மையான ஒரு வியாபாரி, உண்மையை தான் பேசுகின்றார்கள், நயமாக பேசுகின்றார்கள், வியாபார யுக்தியை அறிந்திருக்கின்றார்கள், வியாபாரத்தை நல்ல முறையிலே செய்கின்றார்கள். இவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய முறையை பார்த்து மற்றவர்களிடத்தை வாங்கக்கூடியவர்கள் கூட இவர்களிடத்தை வந்து பொருட்களை வாங்குகின்றார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பண்புகளை புகழ்ந்து கூறியதும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பம் வருகின்றது. அப்பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 40 வயது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25 வயது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டிற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சார்பாக மாப்பிள்ளை கேட்கப்படுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பத்தோடு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்கின்றார்கள். அவர்கள்தான் நம்முடைய உம்மஹாத்துல் முஃமினீன்கள் முதலாமவர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு வாழ்ந்த காலங்களில் அவர்கள் மரணிக்கும் வரை வேறு திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது மூன்றாவது என்று திருமணம் செய்து கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் தீனுல் இஸ்லாத்திற்காகவும் தங்களுடைய மொத்த சொத்தையும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அர்ப்பணம் செய்கின்றார்கள். இந்த சம்பவத்திலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திலே இருந்த நேர்மை, எவ்வளவு பெரிய வியாபாரம் செய்தாலும் வாய்மையோடும் நேர்மையோடும் செய்ய வேண்டும் என்ற ஒரு படிப்பினை இந்த சம்பவத்தில் இருந்து கிடைக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான சம்பவம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 35 வயதாகின்றது. அப்பொழுது காபத்துல்லாஹ் என்பது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்த்து கட்டிய அமைப்பில் இருக்கின்றது. ஒரு ஆள் உயரத்திற்கு தான் காபத்துல்லாஹ் அப்பொழுது இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய காபத்துல்லாஹின் அமைப்பு ஒரு ஆள் உயரத்திற்கு இருந்தது. பாறைகளை அப்படியே வைத்து ஒரு 4 பக்கம் சுவர், மேற்கூரையில் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய காபத்துல்லாஹில் மேற்கூரைகள் இல்லை. மேற்கூரைகள் இல்லாத காரணத்தினால் காபத்துல்லாஹிலே இருந்த பொக்கிஷங்களை கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்று விடுகின்றார்கள். அடுத்து மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுகின்றது. வெள்ளம் ஏற்படுத்ததற்கு பின்னால் காபத்துல்லாஹ் சேதம் அடைகின்றது. இப்பொழுது மக்காவிலே உள்ள குறைஷிகள் ஒன்று கூடி முடிவு செய்கின்றார்கள், காபத்துல்லாஹுவை நாம் செப்பனிட வேண்டும், மீள் உருவாக்கம் செய்ய வேண்டும், மீண்டும் கட்ட வேண்டும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய காபத்துல்லாஹ் அதை இடித்து விட்டு யார் கட்டுவது? இடித்தால் என்ன ஆகும்? அல்லாஹு தாலாவின் கோபம் இறங்கிவிட்டால் நாம் என்ன செய்வது என்று அவர்களுக்குள்ளாக பேசிக் கொள்கின்றார்கள். வலீத் இப்னு முகைரா என்ற பெயருடைய ஒரு நபர் தைரியமாக சென்று என்ன ஆனாலும் ஆகட்டும் என்று கடபாரையை கொண்டு அந்த காபத்துல்லாஹுவை இடிக்கின்றார். அவருக்கு எதுவும் ஆகவில்லை என்று தெரிந்ததும் காபத்துல்லாஹுவை கட்ட ஆரம்பிக்கின்றார்கள். எல்லா கோத்திரத்தவர்களும் சேர்ந்து ஒரு முடிவு செய்கின்றார்கள், நாம் செய்யக்கூடிய இந்த பணி மிக புனிதமான பணி. இந்த பணியிலே நாம் ஹராமான பொருட்களை கலக்கக்கூடாது. நம்முடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஹராமான காசுல நாம் செய்யக்கூடாது. அந்த காலத்துல இஸ்லாம் வரத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு இருக்கக்கூடிய தூய்மையான எண்ணத்தை பாருங்க. பொதுவாக மஸ்ஜித் கட்டக்கூடிய நேரத்தில் ஹராமான பொருட்களை மஸ்ஜித் கட்டுமானத்திற்கோ அல்லது மதரசாவின் கட்டுமானத்திற்கோ கொடுக்கக்கூடாது. அந்த காலத்திலே அந்த காஃபிர்கள் நம்முடைய ஹராமான பொருட்களை இதிலே கலக்கக்கூடாது என்று தீர்மானமாக முடிவு செய்கின்றார்கள். அதனால் அந்த காபத்துல்லாஹுவை கட்டக்கூடிய பணி என்பது மிக நீண்ட காலம் நடந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து காபத்துல்லாஹுவை கட்டுறாங்க. அப்படி கட்டியும் அவர்களால் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை. ஹத்தீம் என்ற அந்த பகுதியை விட்டு விடுகின்றார்கள். இன்னைக்கு கூட அந்த ஹத்தீம் என்ற பகுதி வளைவா இருக்கும். அது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குன்று என்று சொல்வார்கள். அந்த பகுதியோடு சேர்ந்ததுதான் காபத்துல்லா. அந்த பகுதியை விட்டு மக்காவாசிகள் கட்டுகின்றார்கள். அவர்களால் தூய்மையான பணத்தை கொண்டு முழுமையாக கட்டி முடிக்க முடியவில்லை. கடைசியாக ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து காபத்துல்லா உள்ளே வைக்க வேண்டும். இந்த முறை வருகின்றது. ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து, சொர்க்கத்தின் கல்லை எடுத்து காபத்துல்லாஹில் வைக்கக்கூடியது எவ்வளவு புனிதமான பணி. அதை நாங்கள் தான் செய்வோம், நாங்கள் தான் செய்வோம் என்று மக்காவிலே உள்ள எல்லா கோத்திரத்தவர்களும் ஆசைப்படுகின்றார்கள். அதற்காக சண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த அளவுக்கு என்றால் அவர்களுக்குள்ளாக போர் மூடக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. அந்த நேரத்திலே அபு உமையா இப்னு முகைரா என்ற ஒரு நபர் சமயோகித யோசனையை கூறுகின்றார். நாம் இந்த புனித பணிக்காக நமக்குள் அடித்துக் கொண்டு இந்த புனித காரியத்திலே ரத்தத்தை ஓட்ட வேண்டாம், நாம் இங்கே காத்திருப்போம். காபத்துல்லாஹுவின் வாசல் வழியாக யார் முதலில் வருகின்றாரோ அவர் சொல்லக்கூடிய யோசனையை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்கின்றார்கள். அவர்கள் முடிவு செய்து காத்திருக்கின்றார்கள். அல்லாஹு தாலாவின் நாட்டம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாஹின் வாசல் வழியாக நுழைகின்றார்கள். நபியை பார்த்ததும் மக்காவாசிகள் அனைவருக்கும் ஆனந்தம், மகிழ்ச்சியாகின்றார்கள். ஹாதல் அமீனு ரதீனா, இவர் உண்மையாளர், நேர்மையாளர், இவர் என்ன தீர்ப்பு சொன்னாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று மக்காவாசிகள் ஒருமித்த கருத்தாக முடிவெடுக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நடந்த விஷயங்களை கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதே எவ்வளவு திட்டமிடுதலோடு செயல்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமூகத்தை எப்படி ஒற்றுமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை திட்டமிடலோடு செயல்பட்டார்கள் என்பதற்கு ஒரு சான்றாக ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டினார்கள். இந்த புனித பணியிலே நீங்கள் எல்லா கோத்திரத்தவர்களுடைய தலைவர்களும் பங்கெடுத்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். அங்குள்ளவர்கள் கேட்டார்கள், நான் எல்லோராலும் எப்படி அந்த ஒரு கல்லை தூக்கி வைக்க முடியும் என்று கேட்டபொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்வையை எடுத்து வர சொல்கின்றார்கள். போர்வையை எடுத்து வரப்படுகின்றது. போர்வையின் நடுவிலே அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி வைக்கின்றார்கள். ஹஜருல் அஸ்வத்தை கல்லை தூக்கி வைத்துவிட்டு ஒவ்வொரு கோத்திரத்திலே உள்ள தலைவர்களும் வாருங்கள் என்று கூப்பிட்டார்கள். எல்லா தலைவர்களும் வந்தார்கள். எல்லோரும் போர்வையை புடிங்கள் என்று சொன்னார்கள். எல்லோரும் பிடித்து சென்றார்கள். அந்த காபத்துல்லாஹுவின் அருகில் ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து வந்ததும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த கல்லை நான் வைக்கின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை தூக்கி காபத்துல்லாஹின் உள்ளே வைத்தார்கள். எல்லோருக்கும் ஆனந்தம். நாம் அனைவருமே இந்த புனித பணியிலே பங்கெடுத்துக் கொண்டோம் என்ற ஆனந்தம். அல்லாஹு தாலாவின் நாட்டம் ஹஜருல் அஸ்வத் கல்லை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே எடுத்து வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைத்தார்கள். ஒரு சமூகத்தை எப்படி வழிநடத்த வேண்டும், சிறந்த முறையிலே சமூகத்தை ஒற்றுமையாக எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வயதிலே ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைப்பதற்கு சிறிது நாட்களுக்கு முன்னால் அவர்களின் சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் ஏழ்மை நிலையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு 3 குழந்தைகள்.
ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆக்கில், மூன்று குழந்தைகள். இந்த மூன்று குழந்தைகளையும் பராமரிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். தன்னுடைய பெரிய தந்தை சிரமத்திலே இருப்பதை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உதவும் எண்ணத்தோடு அவர்களின் இன்னொரு பெரிய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தே செல்கின்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, சிறிய தந்தையே, அபூ தாலிப் உங்களுடைய சகோதரர் சிரமத்திலே இருக்கின்றார். மூன்று குழந்தைகளை அவரால் பராமரிப்பதற்கு மிகவும் சிரமப்படுகின்றார். அவரின் குழந்தைகளில் ஒருவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதும், நான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்கள். அபூ தாலிப் அவர்களிடத்தை வருகின்றார்கள். நான் என்னுடைய கடைசி மகன் ஆக்கிலை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். தங்களுடைய மரணம் வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு நெருக்கமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்துக் கொண்டார்கள். தங்களுடைய மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். மகனை போல வளர்த்து தங்களுடைய மகளாக இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் வைத்து முடித்து வைத்தார்கள். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வயதிலே உறவினர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு பரந்த மனப்பான்மையோடு செயல்பட்டார்கள். இன்னைக்கு நாமளும் பார்க்குறோம், நம்முடைய சொந்த பந்தங்களில் எவ்வளோ பேர் சிரமப்படுறாங்க. ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு, ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு சிரமப்படக்கூடியவர்கள் ஊரெல்லாம் தானம் செய்வாங்க. ஆனால் நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவினர்களை கண்டுகொள்வதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவினர்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் படிப்பினையாக எடுத்துக்கொள்வதற்கு இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி நடக்கக்கூடிய நன்மக்களாக உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு.